SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல நாளாக அமைகிறது. இந்த சுக்கிரவாரத்தில் இவர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மற்றும் புதனுடன் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகம் அமைந்திருக்கிறது. இன்று இவர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். சுப செய்திகள் இவர்களுக்கு மனதிற்கு ஆனந்தத்தை தரலாம். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் நிலவும். அலுவலக விஷயத்தில் இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இன்று ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கூட இருந்த ஒரு சில நண்பர்கள் மூலமாக இருந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரலாம். அலுவலக விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று சுக்கிரவாரத்தில் லக்ஷ்மி குபேரரை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் உண்டு. சந்திரன் பனிரெண்டாம் இடத்துல இருப்பதனால் இன்று சுப விரயங்கள் ஏற்படும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய மன ஆறுதலை தருவார். இன்று வேலை விஷயங்களிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று அனுகூலமாக அமைகிறார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடைபெறும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பணவரவு இன்று உங்களை தேடி வந்து சேரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு போராட்டம் இன்று தீரும். வழக்கு விசாரணைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று வேலை விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு முதியோர்களினால் சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இவர்களுக்கு நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஆபத்துகளோ அல்லது மனக்கவலைகளோ ஏதும் இல்லை.
கன்னிராசி அன்பர்கள், இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு கூட இருக்கிற சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவார். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு ஆறுதலை தரும். வெள்ளிக்கிழமையான இன்று லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்க கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். வியாபாரிகளுக்கு சிறப்பான நாள். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்று மன அமைதிக்காக உங்களினுடைய குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ளவும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். இன்று ஏழாம் இடத்தில் சந்திரனும் ஒன்பதாம் இடத்தில் குருவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகள் தீர இன்று சற்று போராட்டம் இருக்கும், ஆனால் இறுதியில் வெற்றி உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் சற்று சர்ச்சைகள் ஏற்படலாம். இவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களினுடைய சக ஊழியர்கள் மூலமாக இன்று சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். இதனால் மனதில் சின்ன சஞ்சலங்களும் ஏற்படும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் தீர வழி பிறக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சத்ருக்களால் சின்ன சின்ன மன குழப்பங்கள் வரலாம். ஆகவே இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய மறைமுக சத்ருக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் ஏழாம் இடத்தில் குரு பகவானும் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். குடும்பத்திலேயும் சுப செய்திகள் வந்து சேரும். பிள்ளைகளால் மனநிறைவு ஏற்படும். பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். பல நாட்களாக உங்களினுடைய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன பாரங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். பண விவகாரங்களாக இருந்தால் இன்றைய நாளில் பேசாமல் இருப்பது நல்லது.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் வெள்ளிக்கிழமை இவர்கள் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யலாம். மகாலட்சுமி தாயாரின் ஆலய தரிசனங்கள் இன்று மீனராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்திலும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு மாறும். பல காலமாக இருந்து வந்த மன வேதனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறலாம். பிள்ளைகளால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்த இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஜனன ஜாதகத்தில் உடன் பிறந்தவர்கள் பற்றி அறிய முடியுமா? அதை பற்றி சற்று விளக்கமாக கூறவும்.
கண்டிப்பாக ஜனன ஜாதகத்துல உங்க உடன் பிறந்தவர்களுக்கு நீங்க கடன் படணுமா, இல்ல உடன் பிறந்தவர்கள் உங்களுக்காக கடன் படுவார்களா, அந்த உறவு நிலைக்குமா, அந்த உறவு நிலைக்காதா, இது எல்லாமே ஜனன ஜாதகத்துல பார்க்கலாம். சரி, இதுக்கு எந்த கிரகம் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். ஸோ சொத்து அண்ணன் ஏமாத்திட்டான், இல்ல தம்பி ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான், இல்லை எங்க யாருக்குமே சொத்து கிடைக்கல, இது வந்து வீட்டுக்கு வீடு இந்த வார்த்தைகள் இல்லாத வீடே இருக்காது. ஸோ ஒரு பூமியை, ஒரு பரம்பரையா வரக்கூடிய ஒரு பூமியை உடன் பிறந்தவர்களால் எப்படி ஏமாற்றப்படுகிறோம், இல்லை நமக்கு வந்து மற்றவர்களால் உறவினர்கள் மூலமாக எப்படி இவங்க மொத்தமா ஏமாறுறாங்க, இது ரெண்டு வகை உண்டு. ஸோ ஒரு உடன் பிறந்தவர்கள் நமக்கு ஆஹ் ரொம்ப சுமூகமா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது வந்து ஜனன ஜாதகத்துல உங்க லக்னத்துல இருந்து மூன்றாம் இடமும் நான்கு நான்காம் இடமும் சொல்லும். உங்க உடன் பிறந்த, இப்ப நிறைய குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூத்தவர் வந்து சின்னவங்க எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டு பெரியவங்க வந்து வீட்டுல தியாகி மாதிரியே தான் இருக்கணும். ஒரு சிலர் வீட்டுல அந்த முதல்ல பிறக்கிறவங்களுக்கு வந்து பொறுப்பே இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க தான் குடும்பத்தை சுமந்து கொண்டு இந்த கடனை எல்லாம் வாங்கி பெண்களுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு அந்த கடனை பெரியவங்க அடைக்க மாட்டாங்க, சின்னவங்க அடைப்பாங்க. ஸோ இந்த பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுவது அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தங்க பொறுப்பா இருக்கலாம், இரண்டு பேர் பொறுப்பா இருக்கலாம், பட் எல்லாருமே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ சுயநலத்தினால ஒரு சிலர் ஒதுங்கிடுவாங்க குடும்பத்துல இருந்து, நமக்கு ஏன் இதை செய்யணும் அப்படின்னு. இதுக்கு கிரக ரீதியா பாத்தீங்கன்னா செவ்வாய் காரணமாக இருப்பாரு. பாவம் அப்படின்னு பார்த்தால் மூன்றாம் பாவமும் நாலாம் பாவமும் இது வந்து நமக்கு இதை எடுத்து சொல்லும். இந்த சகோதரத்துவம், உறவின் முறைகள் இதை வந்து நம்ம நவாம்சத்திலேயுமே பார்க்கலாம். ஸோ இது நமக்கு இவாள்லாம் நமக்கு இவ்வளோ நம்ம பாசத்தை வைக்கிறோம், நம்ம அண்ணன் தம்பி நம்ம கூட சேர்ந்து இருப்பாங்களா, அக்கா தங்கச்சிங்கெல்லாம் சேர்ந்து இருப்பாங்களான்றதுக்கு இந்த கிரக ரீதியா செவ்வாய் நிர்ணயம் செய்யும். நமக்கு பாவ ரீதியா சொல்லணும்னா மூணாம் பாவம் நாலாம் பாவம் சொல்லும். இதுல கேது ராகு நாலுல மூணுல எல்லாம் இருந்ததுன்னா நமக்கு அந்த உறவுகள் எல்லாம் சரியா வராது. நம்ம தான் பாசத்தை வைப்போமே தவிர நம்ம பிரதிபலனா அந்த பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.